மாமா எங்க என்ன பண்றீங்க?
சொல்லுப்பா, நாங்கள் என்ன பண்ணுறோம், அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு போகலான்னு வந்தோம். நாங்கள் வந்த நேரம் வேணுமே எல்லாத்தையும் அறுத்துட்டாங்க, அறுவடை இல்லை.
அறுவடையெல்லாம் அறுத்துட்டாங்களா?
ஜாலியாக வந்தோம், அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு. நம்ம நேரம் என்னமோ மழையெல்லாம் பயங்கரமாக இருக்குது.
மழை வேறு கருக்கள் கட்டிட்டு நிற்கிது. பாருங்க வானமெல்லாம், வானம் பார்த்துட்டிங்கன்னா கருப்பு கலரில் இருக்குது. எப்போ மழை வரப்போகுதுன்னு தெரியல. குழந்தையோடு நின்றுட்டுருக்குறோம்.
இங்கே ஒன்றரை கூட இடம் இல்லை.
பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நெல் போட்டு எடுப்பாங்க. ஆனால் எல்லா நெல்லும் அறுத்துட்டாங்க, இப்போ ஒன்றும் இல்லை. சூப்பராக இருக்குது. இதுதான் எங்கள் ஊர் வாய்க்கால். ஆனால் வாய்க்காலில் தண்ணி விடலை. இப்போ நெல் போடுறப்போ தண்ணி விடுவாங்க, இப்போ தண்ணி விடல. பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணியாக இருக்குது, அங்கே இறங்க முடியாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சுமதி. வாயில் பூமர் போட்டிருக்கிறேன். பாப்பா ஸ்கூல் லீவில் எங்காச்சும் கூட்டிகிட்டு போமா கூட்டிகிட்டு போமா அப்படின்ட்டு சும்மா நச்சரிச்சுட்டே இருக்கிறாளுங்க. ஆனால் எங்கே கூட்டிகிட்டு போகிறது? எங்கே கூட்டிகிட்டு போனாலும் பணம் செலவாகும். அதுக்கு உண்டான பணம் நம்மக்கிட்ட வேணும் இல்லைங்களா? இல்லை. அதனால இந்த மாதிரி ஏதாவது வெட்ட வெளியாக கூட்டிகிட்டு வந்து கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டு கூட்டிகிட்டு போயிடுவோம். இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் லாங்காக வந்திருக்குறோம். ஏன்னா எங்கே பார்த்தாலும் அந்த சைடில் எங்கேயும் நல்லா இல்லை. அதனால கொஞ்சம் தூரமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
வாத்து வருதுன்னு
கீர்த்தி உட்காந்து பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டியா?
அதை ஒரு குட்டை, அதுக்கு வேற நான் போவேன்.
இந்த பிள்ளைக்கு மட்டும் எங்கே கூட்டிகிட்டு போனாலும் திருப்தி ஆக மாட்டேங்குது. அவ எனக்கு கேட்குற மாதிரி இடம் இங்கே இல்லை.
வாத்து இருக்கிறது நீ போக வேண்டாம், வாத்து இருக்குது.
நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஒரு 4 செவுத்துக்குள்ளே தான் இருக்கிறோம். எங்கள் லைஃப் அப்படி தான் போயிட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்கள் பாப்பாங்க கேட்குற இடம் பார்த்தீங்கன்னா நல்லா இயற்கையாக காத்தோட்டமாக கேட்குறாங்க. பார்த்துட்ருக்கோம். சீக்கிரம் அமைஞ்சதுன்னா வில்லேஜ் பக்கமே போயிடுவோம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. பார்ப்போம். ஏமாம்மா வில்லேஜ் பக்கம் கிடச்சதுன்னா போய் கிளம்பிடலாமா?
என்னமோ ரெடியில் இருக்கேன், சொல்லிட்டு இருக்கேன்.
ம் ம் ம்
4-5 பக்கம் சொல்லி வச்சிருக்கேன். அமைஞ்சதுன்னு வச்சுக்குவேன், அப்படி செம்மையாக கிளம்பிடுவோம்.
ம் ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்களால் இதுக்கு மேலே சமாளிக்க முடியலைங்க. கொஞ்ச நாளைக்கு வில்லேஜில் இருக்கலாம் அப்படின்ட்டு முடிவு எடுத்து, கொஞ்ச நாள் இல்லை, பார்க்கலாம், சொல்கிறேன்,
ஃபுல்லாகவே இங்கே தான் இருக்க போகிறோம். வாத்து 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 அங்கே.
பார்க்கலாம், சொல்கிறோம். வாத்து மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க, தெரியுதான்னு தெரியல, வாங்க காட்டுறேன்.
ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு.
தெரியாது.
ஜூம் பண்ணினா தெரியும்.
அங்கே பாருங்க வாத்து, எவ்வளோ வாத்து வருதுன்னு பாருங்க. தெரியுதா? அது வாத்துக்க
கலர் கலராக இருக்குது, அழகழகா.
அது தூரமாக இருக்குது. ஜூம் பண்ணியிருக்கங்காட்டிக்கு இங்கே வருதான்னு தெரியல.
ஒரு வார்த்தை பிடிச்சிட்டு வந்துடலாமா கேட்டு?
அடி வெளுத்து போடுவாங்க.
வாத்துக்கறி வாத்துக்கறி வாத்துக்கறி.
வாத்து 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 வாத்து.
ஏகப்பட்ட வாத்து இருக்கு. எடுத்து வாக்கிங் போயிட்டு இருக்கு.
வாத்து பக்கத்தால் கொஞ்சம் பக்கத்தால் வந்துருச்சு பாருங்க, காட்டுறேன். வாத்து வாத்தே வாத்து வாத்தே வாத்தே.
வாத்து வாங்கலையோ வாத்து.
அது மொய் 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 மொயின்னு தெரியுது ஜூம் பண்ணங்காட்டிக்கு. ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்குது அழகா. ஆனால் கிட்ட போனால் கடிக்கும்.
அதோட குட்டி இதெல்லாம் வருது பாருமா, அங்கிருந்து வருது பாரு. குட்டி வாத்தெல்லாம்.
பக்கத்தால் போனால் கடிச்சு வைக்கும். ஏன்னா இது காட்டுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிற வாத்துங்க, வீட்டில் பழகினது இல்லைல்ல, அதனால கடிக்கும்.
அச்சே அச்சே.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு தங்கா. Hi hi friends, hi hi சொல்கிறா பாருங்க என் பொண்ணு. ஹாய் ஹாய்ங்கன்னு சொல்லு. தே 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 தே. ம்,
பம்பர செடி இதுக்கு பேர்.
இதுக்கு பேர் பம்பர செடி. ஆமாங்க, இது எனக்கு தெரியாது உண்மையாலுமே. உங்களுக்கு இது என்ன செடி என்ன பூன்னு தெரிஞ்சதுன்னா எனக்கு சொல்லுங்க. இதா பம்பர செடி.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா இங்கே வேறு.
பூ பாருங்க அவ்வளோ அழகா இருக்குதுன்னு, கத்திரிப்பூ கலர்.
அது எப்படி பம்பரம் விடுறதுன்னா இப்படி இதையே பொறிச்சுக்கணும்.
ம் ம் ரோஸ் மொக்காட்ட தான் இருக்குது.
வரமாட்டேங்க, அது வராது.
பால் பால் வர மாட்டேங்குது.
இங்கே வர ஃபஸ்ட்டு இங்கே வேறு.
இங்கே பாருங்க இந்த செடி வந்து
அம்மா அங்க வேறு பம்பருக்கு அது பாருமா.
இரு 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 இருப்பா. இந்த பூ பாருங்க, கத்திரிப்பூ கலர்ல அழகா இருக்குது.
ஏய் நல்லா இருக்கு. நான் தொட்ட வட வடன்னு விட்டு
பூ அழகா இருக்கு, காஞ்சிருக்கு.
ஏ மழை வந்துட்டு இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழை வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நிற்கலான்னு பார்த்தோம், மழை வந்துருச்சு. இங்கே உட்கார்றதுக்கு எங்கேயும் இடம் இல்லை.
என்னன்னாலும் வாத்து மட்டும் வாங்கிட்டு நம்ம.
நாங்கள் கிளம்பிட்டோம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மறக்காம பெல் பட்டனை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு காட்டும்.
ம் ம் பாய்.
பாய்
தங்க பாய் சொல்லு. பாய் பாய் பாய்.
பாய் பாய் சொல்லிடுங்க. பாய் சொல்லிடு. அங்கே வேறு, அங்கே வேறு.
இங்க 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 பாய்.
பாய் பாய்.
யோ.